Tube Tamil வணக்கம். சிரியாவினுடைய HTS தலைவர் முகமது அல் ஜலானியினுடைய ஸ்கை news பேட்டி வெளியாகி இருக்கின்றது. முதல் தடவையாக சர்வதேச ஊடகங்களில் பேசிய அவர், மேற்கு நாடுகள் தங்களுக்கு பயப்பட வேண்டாம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதுபோல நாங்களும் மேற்கு நாடுகளுக்கு பயப்பட மாட்டோம் என்றும் இரண்டு கருத்துக்களை அவர் முன்வைத்திருக்கின்றார். ஹயத் தக்ரீர் அல் சாம் அமைப்பு என்பது மற்ற அமைப்புகளில் இருந்து வேறுபடுகின்றது என்றும் தாங்கள் சீரான ஓர் ஆட்சியை வழங்குவோம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நாம் மற்றவர்களைப் போல ஆயுதங்களை கையில் வைத்திருப்பதனால் நாம் சொல்வதே நீதி என்ற விடயத்திற்குள் செல்ல மாட்டோம் என்றும், சிரியாவில் இருக்கின்ற மக்கள் இதுவரை நடைபெற்ற போர்களில் களைத்து போதும் போதும் என்ற நிலைக்கு வந்துவிட்டார்கள். எனவே இது போன்ற போர்களும் அமைதியற்ற குழப்பங்களும் வேண்டாம் வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இங்கு உறுதியான தளம்பலற்ற ஓர் ஆட்சி வேண்டும். மக்கள் இனிமேலாவது ஆறுதலாக ஒரு நிம்மதி பெருமூச்சு விட வேண்டும் என்பதுதான் தங்களுடைய கொள்கை என்றும் அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். சிரியா இனிமேல் தளம்பலற்ற அமைதியை நோக்கித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. மத்திய கிழக்கு முழுவதற்குமே ஒரு வெளிச்ச வீடு வேண்டும் என்றால் அது சிரியாவாகத்தான் இருக்க வேண்டும் என்ற இடம் நோக்கி இந்த நாட்டை நாங்கள் மாற்றப் போகின்றோம். எல்லோருக்கும் வழிகாட்டியான ஓர் அரசாக இந்த நாடு மலரும் என்பது அவருடைய கருத்தாகும். உலகத்தின் மிகச் சிறந்த வரலாற்று ஆவணங்களை எல்லாம் கொண்ட ஒரு நாட்டை அவர் எப்படி பழைய நிலைக்கு அதிசிறந்த நாகரிகமுள்ள ஒரு நாடு என்பதை நிலைநிறுத்துகின்ற இடத்திற்கு கொண்டு செல்ல போகின்றார் என்பது அவர் மீதான சவால் தரும் கேள்வியாகத்தான் இருக்கின்றது. சிரியாவில் உள்ள மக்களுக்கு இந்த போர்களும் ஆயுதங்களும் சண்டைகளும் தேவையற்ற பிரச்சனைகளும் அலுத்தே அலுத்து போய்விட்டன. இந்த சண்டைகளை போடுங்கள் என்று சிரிய மக்கள் ஒன்றும் கூறவில்லை. ஆகவே நிறுத்திக் கொள்வோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த கருத்து மற்ற நாடுகளில் ஆயுத மோகம் கொண்ட அனைவருக்கும் நல்லதொரு படிப்பினையாக இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய அச்சம், ஈரானினுடைய ஆயுததாரிகள் இந்த நாட்டிற்குள் இன்னமும் இருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுததாரிகளும் இந்த நாட்டிற்குள் இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த நாட்டிற்குள் கடந்த காலங்களில் செய்திருக்கின்ற அக்கிரமங்களும் செய்திருக்கின்ற படுகொலைகளும் எங்களுக்கு தெரியும் என்றும், இனிமேல் அவர்கள் விரட்டி அடிக்கப்படுவார்கள், இந்த நாட்டில் அவர்களுக்கு இனி இடமில்லை என்பதையும் மறந்து விடாதீர்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். சரியானதொரு தீர்வு வரும், இவர்களுக்கு இங்கே இடமில்லை, இனிமேல் அச்சம் வேண்டாம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ஸ்கை நியூஸில் இந்த பேட்டி வெளியாகி இருக்கின்றது. இரண்டாவது முக்கிய செய்தி, இஸ்ரேல் 350 வரையான குண்டுகளை சிரியா மீது வீசியிருக்கின்றது. சிரியாவினுடைய ஆயுத களஞ்சியங்கள் 6 கப்பல்கள் மீது குண்டு வீசி இருக்கின்றது. 5 போர்க்கப்பல்கள் மூழ்கின்ற காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன. ஒரு கப்பல் பாட்டமாக சரிந்து கிடக்கின்றது. போர்க்கப்பல்கள் மூலமாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தலாம் என்ற காரணத்தினால் இஸ்ரேல் இந்த தகர்ப்பை செய்திருக்கின்றது. இதுபோல மேலும் பல இடங்களை தகர்த்திருக்கின்றது. ஆனால் துறைமுக கட்டமைப்பை இஸ்ரேல் சேதப்படுத்தவில்லை. தனக்கு வரக்கூடிய ஆபத்துள்ள இடங்களை மட்டும் அடித்து தகர்த்திருக்கின்றது. இஸ்ரேலுக்கு இருக்கின்ற எதிர்கால அச்சத்தினால் இந்த போர்க்கருவிகள் உடைக்கப்படுவதாக இஸ்ரேல் கூறுகின்றது. ஆனால் இது ஒரு மடைத்தனமான முடிவாக இருக்கும். HTS அமைப்பு சரியான ஓர் ஆட்சியை சிரியாவில் அமைத்து விடுமாக இருந்தால் அவர்களினால் இதைவிட சிறந்த ஆயுதங்களை கொண்டு வந்து நிறுத்த முடியும் என்பதை இஸ்ரேலினுடைய தூர பார்வை கண்டுபிடிக்கவில்லை. எனவே HTS-க்கும் ஓர் எதிர்காலம் இல்லை என்று அவர்கள் கருதித்தான் இதை செய்கின்றார்கள் போல இருக்கின்றது என்று சந்தேகிப்பதற்கும் இஸ்ரேலினுடைய செயல் காரணமாக அமைந்திருக்கின்றது. இந்த நிலையில் சிரிய அதிபர் ஆசாட்டினுடைய ஆடம்பர மாளிகை இப்பொழுது மக்கள் பார்வைக்கு விடப்பட்டிருக்கின்றது. மக்கள் பட்டினியிலும் அடுத்த நேர சாப்பாட்டிற்கு வழி இல்லாமலும் இரத்த கண்ணீர் வடிக்க இவரும் இவருடைய குடும்பத்தினரும் வாழ்ந்த வாழ்க்கையை பாருங்கள் என்று காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆடம்பர மாளிகையில் பெரும் கராஜ்கள் எல்லாம் காணப்படுகின்றன. அவற்றில் உலகத்தின் மிகச்சிறந்த கார்கள் லிமோசினி, பராரி, பென்ஸ் உள்ளிட எத்தனையோ நவீன கார்கள் எல்லாம் அங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இத்தனை கார்களை வைத்து இவ்வளவு ஆடம்பரமான வாழ்க்கையை இவர்கள் சர்வாதிகாரிகளாக வாழ்ந்திருக்கின்றார்கள் என்பதும், இவர்கள் நாட்டிலிருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதும் அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. அன்டன் மார்டின் என்கின்ற அதி விலை கூடிய கார்கள் உட்பட கவச வாகனங்கள் கூட அங்கு அழகிற்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கிடையில் IS அமைப்பின் மீது அமெரிக்கா குண்டுவீச்சு தாக்குதல்களை நடத்தினாலும் IS தொடர்ந்து தாக்குதலை நடத்துகின்றது. IS அமைப்பினுடைய தாக்குதலில் 54 சிரிய அரச படைகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஹோம்ஸ் நகர பகுதியில் இது நடைபெற்றிருக்கின்றது. மேலும் இப்போதைய HTS தலைவர் அபு முகமது ஜலானி சிரியாவில் பிறந்த ஒருவர் அல்ல. இவர் சவுதி அரேபியாவினுடைய ரியாட் நகரத்தில் பிறந்தவர். 1967ஆம் ஆண்டு இஸ்ரேலினுடைய தாக்குதல் காரணமாக இவருடைய தாயும் தந்தையும் சவுதிக்கு புலம்பெயர்ந்தார்கள். அதன் பின்னர் 1989 7 வயதாக இருக்கும் பொழுது இவர் சிரியாவிற்கு திரும்பினார். எனவே சவுதியினுடைய வாழ்க்கை முறையும் சிரியாவினுடைய வாழ்க்கை முறையையும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு வாழ்வியல் அனுபவம் இருக்கின்ற காரணத்தினால் சவுதி அரேபியா போல சிரியாவை கொண்டு வருவதற்கு வழிகள் உண்டா என்று இவர் சிந்திப்பார். ஆனால் இந்த விவகாரத்தில் 5 சர்வதேச அணிகள் விளையாடுகின்றன. இவற்றை சமன் செய்ய வேண்டிய ஆளுமை இதுவரை இவருக்கு இருந்திருக்கின்றது, மேலும் இருக்க வேண்டும். முதலாவது துருக்கியினுடைய கனவு சிரிய அதிபர் ஆசாட்டை விரட்டி அடித்து தன்னுடைய நாட்டில் இருக்கின்ற 3 மில்லியன் சிரிய அகதிகளையும் மறுபடியும் சிரியாவிற்குள் தள்ளிவிட வேண்டும். துருக்கி அதிபர் தையிப் எர்டோகன் சுனி முஸ்லிம் இஸ்லாமிய உலகிற்கு தானே ஈடு இணையில்லாத ஒரு தலைவராக வர வேண்டும் என்பது அவருடைய கனவு. இஸ்லாமிய உலகின் தலைவராக வர வேண்டும் என்பது. இந்த கனவில் சவுதியினுடைய இளவரசர் முகமது பின் சல்மானும் இருக்கின்றார். எனவே இந்த போட்டியின் உச்ச கட்டத்தில் துருக்கிய அதிபர் அமைதியாக இருந்தாலும் அவர் முக்கிய இலக்கொன்றை அடைந்திருக்கின்றார். இரண்டாவது சிக்கல் அமெரிக்கா. அமெரிக்கா சிரியாவிலிருந்து ஏற்கனவே விரட்டி அடிக்கப்பட்டாலும் சிரிய டெமோக்ராட்டிக் போர்சஸ் என்கின்ற குர்டிஸ்தானியர்களுக்கு உதவி செய்கின்றது. மேலும் அமெரிக்கா மத்திய கிழக்கில் இருந்து ரஷ்யா, ஈரான், சீனாவினுடைய ஆதிக்கத்தை முறியடிக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருக்கின்றது. அதில் அமெரிக்கா கணிசமான முன்னேற்றம் ஒன்றை பெற்றிருக்கின்றது. மூன்றாவது ஈரான். சிரியா நாட்டை தன்னுடைய சொத்தாக வைத்திருந்தது. தன்னுடைய ஏற்றுமதி, வியாபாரம், விற்பனைகள், சிந்தனைகள் எல்லாவற்றையும் சிரியாவினுடைய அழிந்த நிலையில் வைத்து விற்பனை செய்து கொண்டிருந்த ஈரான் இப்பொழுது அந்த விற்பனை முழுவதையும் இழந்துவிட்டது. மறுபடியும் அதை பெற முடியுமா என்பது ஈரானினுடைய கனவாக இருக்கின்றது. எனவே ஈரான் இவர்களுக்கு தாங்க முடியாத நெருக்கடிகளை கொடுக்கும் என்பது முக்கிய விடயமாகும். நான்காவது ரஷ்யா. மத்திய கிழக்கில் தனக்கான ஒரு அதிகாரத்தை உருவாக்க முயற்சித்த ரஷ்யா இப்பொழுது அடிவாங்கி பின்வாங்கி தன்னுடைய படைகளை கூட காப்பாற்ற முடியாமல் இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய போர்க்கப்பல்கள் சிறிய துறைமுகத்தில் இருந்து இப்பொழுது வெளியேறிக் கொண்டிருக்கின்றன. இதற்கு பின்னர் ரஷ்யா என்ன வியூகம் வகுக்கப் போகின்றது? இதை இப்படியே விட்டு அழகான ஒரு ஆட்சி வரலாம் என்று ரஷ்யாவோ ஈரானோ அழகு பார்த்து கொண்டு இருக்க மாட்டார்கள். தாங்கள் இழந்ததை மறுபடியும் மீட்பதற்கு அவர்கள் முயற்சி எடுக்கின்ற பொழுது கலவரங்கள் அவர்களுக்கு தேவையாக இருக்கும். எனவே அவர்களை தடுப்பது கடினம். இது அடுத்த பெரும் பிரச்சனை. ஐந்தாவதாக இருக்கின்ற சக்தி இஸ்ரேல். இது அமெரிக்காவினுடைய சக்தி. அமெரிக்காவினுடைய உத்தரவுகளை விற்பனை செய்கின்ற ஒரு விற்பனையாளராக இருக்கின்ற காரணத்தினால் அமெரிக்காவினுடைய விருப்பங்களுக்கு மாறாக நடைபெறுகின்ற போதெல்லாம் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் நடைபெறும். இத்தனை நெருக்குவாரத்திற்கு உள்ளேயும் தான் சிரியாவை ஒரு சிறந்த நாடாக மாற்ற வேண்டி இருக்கின்றது. இதுதான் முகமது அல் ஜலானிக்கு இருக்கின்ற சவாலாக இருக்கின்றது. இடைக்கால அரசு வருகின்றது. இப்படியான ஆட்சி மாற்றங்களும் இடைக்கால அரசுகளும் உலகத்தில் எங்காவது ஒரு புதுமையோ புரட்சியையோ தந்திருக்கின்றதா என்றால் இதுவரை அதற்கான ஆதாரங்கள் மிகவும் சிரமம். உதாரணம், ஈராக்கில் ஏற்படுத்தப்பட்ட அரசை போல ஒரு பிரம்மாண்டமான ஊழல் அரசு உலகில் கிடையாது. இரண்டாவது, லிபியாவில் கேர்னல் கடாபி இருந்த காலத்தை விட இப்போது இருக்கின்ற லிபியா சீரழிந்து போன ஒரு லிபியாவாக இருக்கின்றது. மூன்றாவதாக, எகிப்து நாட்டில் நடைபெற்ற புரட்சிக்கு பின்னர் அப்துல் பாட் அல் சசியினுடைய வரவினால் எகிப்து மக்கள் எந்த நலனையும் பெற்றதாக கூறிவிட முடியாது. துனிசியாவில் ஏற்பட்ட மாற்றம் கூட புரட்சிகரமான முந்தி இருந்ததை விட ஒரு சிறந்த நிலையை தரவில்லை. எனவே ஆட்சி மாற்றங்களும் புதிய நிர்வாகங்களும் மேலும் ஓர் ஊழலுக்கு வழிவகுக்குமே அல்லாமல் அவை வெற்றி பெறவில்லை என்கின்ற ஆய்வை தனியாக மேற்கொண்டு அந்த தவறுகளை விடாமல் புதியதொரு ஜுனிக்கான ஒரு மாற்றத்தை தர இவர்களினால் முடியுமா என்றால் இதற்குரிய ஞானம் இருந்தாலும் செய்ய முடியாத ஒரு சூழல் ஆடுகள உலக நிலவரத்தில் இருக்கின்றது. என்ன நடைபெறப் போகின்றது தொடர்ந்து பார்க்கலாம். ஆனாலும் நம்பிக்கையுடன் முன்னேறுகின்றது சிரியா. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.